குருவே சரணம். பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆவணி மாதம் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். மனசுல வருத்தங்கள் இருக்கும், செயல்பாடுகள் தோல்வி அடையும். இரத்த உறவுகளால வருத்தங்களை எதிர்கொள்ள வேண்டியது வரும். தகவல் தொடர்பு துறை சார்ந்த விஷயங்கள் இன்னைக்கு தாமதமாகும். அதனால அதனுடைய செயல்பாடுகள் தோல்வி அடையும். குறிப்பா இன்னைக்கு திருமணம் திருமணம் சம்பந்தமான எந்த ஒரு விஷயங்கள் இன்னைக்கு ஒரு புதிய முயற்சிகளாகட்டும், பேச்சுவார்த்தைகளாகட்டும், அது சம்பந்தமா எதுவுமே இன்னைக்கு நீங்க செய்யாம இருக்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் ஒரு பொது பலன்கள் தான். நீங்க சரியான பலன் தெரிஞ்சுக்கணும்னா உங்க ஜாதகத்தை ஒரு கன்சல்ட் பண்ணணும். மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.